காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று தொன்னூற்றொன்பது. தன் உடம்பிலேயே ஆசை வித்தியாசம். நம்முடைய சரீரத்திலேயே ஒரு அங்கத்தை விட இன்னொரு அங்கத்திடம் ஆசை ஜாஸ்தியாய் இருக்கிறது. சாதாரணமாக மற்ற எல்லா வெளி வஸ்துக்களையும் விட நமக்கு நம்முடைய சரீரத்தில்தான் அதீத பிரியம். நாம் என்பதே நம்முடைய சரீரம் என்றுதானே ஞானிகளை தவிர மற்ற எல்லோரும் நினைக்கிறோம். நான் சிவப்பாக இருக்கிறேன் அல்லது கருப்பாக இருக்கிறேன், நான் குட்டையாய் இருக்கிறேன் அல்லது நெட்டையாய் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லும்போது உடம்பையே நானாக நினைப்பதுதானே தெரிகிறது. நமக்கு ரொம்ப பிரியமானவர்கள் கவனக்குறைவால் நம் கால் விரலில் ஒன்றை கொஞ்சம் மிதித்துவிட்டால் கூட அவர்களிடம் உள்ள பிரியம் போய் கோபம் கொள்கிறோம். ஏனென்றால் உடம்பிடம் அத்தனை ஆசை. இந்திரிய ஆனந்தங்களையெல்லாம் அதுதான் தருகிறது என்பதனால் இப்படி ஒரு ஆசை. சோப், சென்ட், சில்க் எல்லாம் போட்டு உடம்பை ஆசை ஆசையாய் அலங்காரம் பண்ணிக்கொள்கிறோம். விரலிலே புண் நன்றாய் சீழ் வைத்துவிட்டது. அதனால் ஜுவரம் ஜன்னி வந்தது என்றால் எங்கே கை முழுவதுமே புரை ஓடி அழுகிவிடுமோ என்ற பயத்தில் நவரத்ன மோதிரம் வைர மோதிரம் போட்டு அலங்காரம் பண்ணி கொண்ட அந்த விரலை ஆம்பிடேட் செய்ய சொல்கிறோம். நம்முடைய உடம்பிலேயே ஒரு அங்கத்தை விட இன்னொன்றிடம் ஆசை ஜாஸ்தி என்பதை காட்ட வந்தேன். இன்னொருத்தர் நம் கால் விரலை கொஞ்சம் மிதித்தால் அத்தனை கோபம் வருகிறதே. ஆனால் நமக்கு சர்க்கரை வியாதி வருகிறது, அதனால் காலில் ஏதோ புண் ஆறாமல் புரை ஓடிவிட்டது என்றால் விரல் மட்டும் இல்லை, காலையே வெட்டினாலும் பரவாயில்லை, உயிரை காப்பாற்றுங்கள் என்று டாக்டரிடம் சொல்கிறோம். ஹார்ட்டுக்கு மருந்து சாப்பிட்டால் வயிற்றுக்கு இன்னின்ன போடக்கூடாது, ஃபேட்டு சேர்க்கவே கூடாது என்று டயட் வைக்கிறார்கள். அப்படியே பண்ணுகிறேன் என்று நோயாளி செய்கிற போது இவனுடைய சரீரத்திலேயே இவனுக்கு வயிற்றை விட ஹிருதயத்திடம் பிரியம் ஜாஸ்தி என்றுதானே அர்த்தம். டிபிக்கு ஏதோ ஒரு ஊசி குத்தினால் காது அடைத்து போகும் என்று சொன்னால் காது போனால் போகட்டும், லங்ஸை காப்பாற்றிக் கொடுங்கள் என்கிறான். ஆசை வேகம் ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு தாவுவதாகவும் இருக்கிறது. ஒரு மனிதருக்கு பணத்திலே ரொம்பவும் ஆசை. தன்னுடைய ஏக புத்திரனிடம் அதே மாதிரி ஆசை. எதனிடம் ஜாஸ்தி ஆசை என்று அவருக்கே தெரியாது. பிள்ளைக்கு போலியோவோ எதுவோ ஒரு வியாதி வந்தது. அதற்காக ஊர் ஊராக தேசம் தேசமாக போய் வைத்தியம் பார்த்தார். அத்தனை சொத்தும் கரைந்து போயிற்று. பார்த்து பார்த்து சேர்த்த சொத்தை விட பிள்ளைதான் முக்கியம் என்று தெரிந்தது. அதாவது பண ஆசையை விட பிள்ளை ஆசைதான் பெரிசு என்று தெரிந்தது. ஈஷனாத்ரயம் மூவாசை என்பார்கள். வித்தேஷனா, புத்ரேஷனா, தாரேஷனா என்று மூன்று ஈஷனைகள். ஈஷனையிலிருந்துதான் ஈஷிக்கொள்வது என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அதாவது சமைத்த பதார்த்தம் பத்து பற்று என்று பாத்திரத்தில் ஒரே கெட்டியாய் ஒட்டிக்கொள்வது போல ஏற்படும் ஆசைதான் ஈஷனை.
இரண்டும் பற்றுதான். பற்றிக்கொள்வது ஆசை. வித்தேஷனா என்றால் பணத்தாசை, புத்ரேஷனா பிள்ளை பாசம், தாரேஷனா பெண்டாட்டி மோகம். பிள்ளையின் இளம்பிள்ளை வாதத்துக்காக இந்த மனிதர் ஆஸ்தி பாஸ்தியை கரைத்ததில் இவருக்கு வித்தேஷனையை விட புத்ரேஷனை பலமானதென்று தெரிகிறது. அப்புறம் அந்த பிள்ளைக்கு உடம்பு ஸ்வஸ்தமாயிற்று. ஆனால் பெண்டாட்டி போய்விட்டாள். இரண்டாம் கல்யாணம் பண்ணி கொண்டார். கொஞ்ச காலம் கழித்து என்ன ஆயிற்று என்றால், இளையாள் வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஆதியில் அத்தனை அருமையாக காப்பாற்றிய பிள்ளையை அடித்து விரட்டிவிட்டார். மறுபடியும் ஒரு ஆசையை இன்னொன்று முழுங்கிவிட்டது. புத்ரேஷனையை விட தாரேஷனை பெருசாகிவிட்டது. அப்புறம் அவருக்கு வயிற்றிலே என்னமோ உபாதி வந்தது. நிரம்ப சிகிச்சை கொடுத்து சரி பண்ணி, ஆனாலும் இனிமேல் ரொம்பவும் கொஞ்சமாக ஆனாலும் புஷ்டியுள்ளதாக பாதாம் ஹல்வா பால்கோவா மாதிரி தான் சாப்பிட வேண்டும் என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போது என்ன பண்ணினார் என்றால், ஏற்கனவே சொத்தும் ரொம்ப கரைந்து விட்டதால் விலை உயர்ந்த இந்த ஆகாராதிகளை அந்த பிரிய பத்னியின் கண்ணில் கூட காட்டாமல் தான் மட்டும் மூடி மூடி சாப்பிட ஆரம்பித்தார். அதனால் தாரேஷனையையும் விட தன்னிடமே உள்ள ஆசைதான் பெருசு என்று ஆயிற்று. அப்படி தானாக நினைத்ததிலும் பல அம்சங்கள் ஒன்றை விட ஒன்று அதிக ஆசைக்குரியதாக உள்ளன என்பது இதற்கு அப்புறம் தெரிந்தது. அந்த மனுஷருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்போது ஃபேட் பண்டங்களாக ஹல்வாவும் கோவாவும் சாப்பிடக்கூடாது என்று பத்தியம் வைத்து விட்டார்கள். இவரும் உடனே அவற்றை விட்டுவிட்டார். தான் என்று நினைத்த உடம்பிலேயே ஹிருதயத்திடம் உள்ள ஆசையால் வயிற்று ஆசை போய்விட்டது. இப்படி நம் உடம்பிலேயே ஒரு அங்கத்தை விட இன்னொரு அங்கத்திடம் அதிக பிரியம் இருக்கிறது. காரியங்களை செய்யும் கை கால் முதலான அங்கங்களை விட ரச அனுபவத்தை சுவை உணர்ச்சியை தரும் நாக்கு, காது, மூக்கு, கண் முதலியவற்றிடம் அதிக ஆசை எனலாம். நான் சொன்ன ஆசாமிக்கு அவர் யார் அட்ரஸ் சொல்லுங்கள் என்று கேட்டுவிடக்கூடாது. கண்ணில் கோளாறு வந்தது. அப்போது அதற்கு மருந்து கொடுத்தால் உடம்பு பூரா ஒரே நரம்பு மண்டலம் ஆதலால் காலில் வலி வந்து நடமாட கஷ்டம் ஏற்படும் என்றார்கள். பரவாயில்லை என்று சொல்லி கண்ணை குணப்படுத்தி கொண்டு காலுக்கு கஷ்டத்தை தெரிந்தே வரவழைத்து கொண்டார். கர்மேந்திரியத்தை விட ஞானேந்திரியம் அதிக ஆசைக்குரியதாய் இருக்கிறது என்பதற்கு திருஷ்டாந்தம். இன்னொரு சமயத்தில் அந்த கண்ணே மங்கி போனாலும் பரவாயில்லை என்று உயிருக்கு ஆபத்து என்னும்போது ஏதோ ஊசி போட்டு கொண்டார். எல்லா இந்திரியங்களை விட உயிர் பெருசாயிருக்கிறது. இதனால் தான் ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் கோமாவிலேயே எட்டு மாசம் பத்து மாசம் தன்னை வைத்திருக்க முடியுமென்றாலும் அதற்கு பணம் கட்டி வைத்தியம் பார்த்து கொள்கிறேன் என்கிறான். மயக்க நிலையிலும் கூட இருக்கிற அந்த உயிர் இன்னதென்று அவனுக்கு தெரியாத நிலையிலேயும் இப்படி உயிர் ஆசை என்று ஒன்று இருக்கிறது.